திருப்பூர் ஈரோடு செல்ல பேருந்து இல்லாததால் பயணிகள் பேருந்துகளை மறித்து போராட்டம். திருப்பூரில் பணி புரியும் தொழிலாளர்கள் சனிக்கிழமை தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் இன்று மாலை ஏழு மணியில் இருந்து ஈரோடு செல்வதற்கான பேருந்து வராததால் நீண்ட நேரமாக காத்திருந்த பயணிகள் ஆத்திரமடைந்து பேருந்து வெளியே செல்லும் வழியில் நின்று பேருந்துகள் செல்ல வழிவிட மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அங்கு வந்த போலீசார் பயணிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக பேருந்துக்கு ஏற்பாடு செய்ததைத் தொடர்ந்து பயணிகள் தங்களது சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றனர்.